சங்கீதங்களின் புஸ்தகம் 72வது சங்கீதம் 4வது வசனம். ஜனத்தின் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு தேவன் நியாயத்தை செய்வார். அவர் நியாயம் விசாரிப்பார். அநியாயங்கள், நாச மோசங்கள் அவர்களுக்கு விரோதமாக ஏற்படும் எல்லா காரியத்திலிருந்து, அவர் சந்திக்கும் பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பாருங்க. நீதி செய்வார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆண்டவர் விசாரிப்பாருங்க. நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏழையின் பிள்ளைகளை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கின்றார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே அவர் ஏழைகளை, திக்கற்றவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. அவர்களை அவர் ஆதரிக்கிறார். கடைசி வரைக்கும் கரை சேர்க்கிறார். ஆமென். இடுக்கண் செய்கிறவர்களுக்கு வேண்டிய ஆக்கினையை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த இடுக்கனை அனுபவிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் வேண்டிய சமாதான சந்தோஷத்தை கொடுத்து, விடுதலை கொடுத்து, தேவ பிள்ளைகளாக மாற்றி தேவனாலே ஆறுதலையும் தேறுதலையும் அவர் கொடுக்கிற தேவனாய் இருக்கின்றார். அல்லேலூயா. ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் நியாயத்தை செய்வார். ஏழையின் பிள்ளைகளுக்கு அவர் இறங்குவார். அவர்களை ரட்சிப்பார். இடுக்கண் செய்கிறவர்களுக்கு வேண்டிய நியாய தீர்ப்பை ஆண்டவர் கொடுப்பாருங்க. உங்களுக்காக யுத்தம் செய்வார். இயேசு கிறிஸ்து நாயின் ஊருக்கு சென்றார். ஒரு பெரிய கூட்ட ஜனங்கள் அவர் அருகே இருந்து கொண்டிருந்தனர். விதவையின் ஒரே மகன் மரித்து போனான். அவளுக்கு கணவன் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. அந்த மரித்து போன மகனை அடக்கம் செய்வதற்காக அவனை கொண்டு வந்து கொண்டிருந்தாங்க. அந்த விதவை துக்கத்தில் மூழ்கி இருக்கிறதை கர்த்தர் கண்டார். மனதுருகி, நீ அழாதே என்றார். ஆமென். இயேசு கிட்ட வந்து பாடையை தொட்டார். வாலிபனே, எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்து போனவன் எழுந்து உட்கார்ந்து அவன் பேச துவங்கினான். அவனை அவள் தாயிடம் ஒப்படைத்தார். நம்முடைய கர்த்தர் இரக்கம் செய்கிற தேவன்க. அவர் மனதுருக்கம் உள்ளவர். அவர் நீதிபரர். அவர் கிருபையுள்ள தேவன்க. நாம் கஷ்டப்படும் பொழுதெல்லாம், அழும்பொழுதெல்லாம் அவர் சொல்லுவார், நான் இருக்கிறேன், நீ அழாதே, நீ கலங்காதே, நீ திகையாதே. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை எதுவாக இருக்கும் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சந்திக்கிற பிரச்சனை அவருக்கு லேசான காரியம். என்னை சுற்றிலுமாக இடுக்கண் செய்ய பகைஞர்கள் கூடியிருக்கிறாங்க, நான் என்ன செய்வதே தெரியல என்று நீங்க புலம்புகிறீங்களா? கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விடுங்க. நாயினோர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பின தேவன் அந்த துக்கத்தை கண்டாருங்க. இருதயத்தின் பாரத்தை கண்டார். உங்களை எப்படி கைவிடுவார்? யோனத்தானும் தாவீதும் அவர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. யோனத்தான் மரித்த பிற்பாடு அவன் மீதுள்ள நட்பின் நிமித்தமாக யோனாத்தானின் மகனை தன்னிடமாய் அழைக்கிறார் இந்த தாவீது. ஆமென். மேவிபோசேத்து என்ற ஒரு மகன் யோனத்தானுக்கு இருந்தான். அவனுக்கு 2 காலும் முடமாய் காணப்பட்டது. இங்கே என்னிடமாய் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அவனை அங்கு கொண்டு வராங்க. தாவீது மேவிபோசேத்தை அழைத்து, நீ பயப்படாதே, யோனத்தான் நிமித்தம் உனக்கு தயவு செய்வேன், உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை திருப்பிக் கொடுப்பேன், உன்னை போஷிப்பேன் என்றார். அல்லேலூயா. இந்த தாவீது ஒடுக்கப்பட்ட இந்த மேவிபோசேத்துக்கு அவர் நீதி செய்கிறாருங்க. உன் தகப்பனாகிய சவுலின் நிலத்தை எல்லாம் உனக்கு சுதந்திரமாக கொடுப்பேன், என்னுடைய அரண்மனையில் இருப்பாய். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு இரக்கத்தை இந்த தாவீது இந்த மேவிபோசேத்துக்காக காண்பிக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன்க. தாவீது மனமிறங்கினார். நாமும் கூட மனமிறங்கி மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது பரலோக ஆசீர்வாதம் நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளும். உங்களை எப்படி கைவிடுவார்? நிச்சயம் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஏழைகளுக்கு இறங்கினாருங்க. சிறுமைப்பட்ட ஜனத்தை அவர் மீட்டெடுத்தாருங்க. நீதியும் நியாயத்தையும் செய்தார். இடுக்கண்ணில் இருக்கிற ஜனங்களுக்கு அவர் நீதியை வெளிப்படுத்தினார். அவர்களை ஒருபோதும் வெட்கப்படவில்லை. அவர் நிந்தனை மாற்ற ஆண்டவரால் முடியும். அவர் விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.